வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அதனால மக்கள் வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு தராங்கிறது நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் மட்டும் இல்லை, இங்கே சுற்றுலா பயணிகளாக வரக்கூடிய மக்களும் அந்த எழுச்சியை அந்த ஆதரவை வெளிப்படுத்தினப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
மலர் கண்காட்சி எப்படி இருந்துச்சு சார் இந்த வருஷம்? ஏன்னா இரண்டாவது முறையா நீங்க வந்து கொஞ்சம் தொடங்கி வச்சிருக்கீங்க. நீண்ட நேரம் வந்து அந்த மலர் கண்காட்சியை ரொம்ப ரசிச்சு பார்த்தீங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு சார்? எப்படி இருக்கு
இப்போ நீண்ட நேரம் பார்த்தேங்கிறதுனால சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். சிறப்பாக இருந்ததுன்னு அர்த்தம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. எதிர்பார்த்தோட நல்லா இருந்துச்சு.
சார்? இப்ப
சார், குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தில் கேள்வி கேட்டிருக்காரு.
அந்த விளக்கம் கேட்டிருக்காங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதுக்கு தான் நம்ம
நேத்தே நீங்க அது அறிக்கை வெளியிட்டு
நேற்றை விட்டு வெளியிட்டாச்ச மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர், மற்ற மாநிலத்தினுடைய தலைவர்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த அடிப்படையில் உரிய நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
மத்திய அரசு வந்து இந்த இதுல ஒரு சர்வாதிகாரத்தை கடைபிடிக்கிறாங்களா சார்?
இப்போ இல்லை, தொடர்ந்து அவங்க தான் அதான் கடைபிடிச்சிட்டு இருக்காங்க, தொடர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், ப சிதம்பரம் இந்தியா கூட்டணி வீக்கா இருக்குன்னு சொல்லி ப சிதம்பரம்.
என்னங்க, அது அவருடைய கருத்து.
சார், 2026 எலெக்ஷன் எப்படி இருக்கு?
2026 மட்டும் இல்லை, 2031, அதுக்கப்புறம் வர 36 எல்லாமே திராவிட முன்னேற்ற ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலைச்சு நிற்கும்.
சார், நீலகிரி மாவட்டத்தில் இருக்க விளையாட்டு மைதானங்களால மேம்படுத்தணுன்ற கோரிக்கை இருக்கு. குறிப்பா வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஹாக்கி விளையாடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். இப்போ குன்னூர்ல இருக்க ஹாக்கி கிரவுண்ட் எல்லாம் வந்து முறையா நிறைய கோரிக்கை வச்சிருக்காங்க மேம்படுத்தி தரணும்னு சொல்லி.
ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்தப்போ அந்த கோரிக்கைலாம் வச்சிருக்கிறாங்க. அது பரிசீலனையில் இருக்கு. அதெல்லாம் நிச்சயமாக நிறைவேற்றப்படும்.
26ஆம் ஆண்டு மட்டுமல்ல, 2031ஆம் ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டியில வந்து மலர் கண்காட்சி தொடங்கி வச்ச முதலமைச்சர் கருணாநிதி தெரிவிச்சிருக்காரு.
ஐயா ஐயா, ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும். சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை. அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தா, சென்னை வெயிலுக்கு வந்தா முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிரும். ஐயோ 2026ல நம்ம தோத்துருவோம். அதனால ஊட்டியில் இருக்காரு, கொஞ்சம் தெளியாம இருக்காரு. கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோடனே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு 2026ல உறுதியாக தோற்போம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும்.